மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் எதிரொலி ஸ்ரீநகரிலிருந்து கூடுதல் விமானங்களை இயக்க விமான நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஸ்ரீநகரிலிருந்து கூடுதல் விமானங்களை இயக்க விமான நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து காஷ்மீருக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் தங்களது பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஊர் திரும்புகின்றனர். சுற்றுலா பயணத்தை முடித்துக்கொண்டு சொந்த ஊர் திரும்ப ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் ஏராளமானோர் குவிந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது ஸ்ரீநகரிலிருந்து கூடுதல் விமானங்களை இயக்க ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. கள விவரம் என்ன?
அதாவது நேற்று தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றதை தொடர்ந்து கோடை விடுமுறைக்காக அதிக சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீர் சென்றிருந்தவர்கள் அனைவருமே தற்போது தங்களுடைய பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஊர் திரும்பக்கூடிய ஒரு காட்சியை தான் காண முடிகிறது. இதன் காரணமாக ஸ்ரீநகர் உள்ளிட்ட விமான நிலையங்களில் கடும் நெரிசல் காணப்படுகிறது. விமான கட்டணங்களும் அதிகமாக காணப்படுகின்றன. குறிப்பாக ஸ்ரீநகர் மும்பை, ஸ்ரீநகர் டெல்லி ஆகிய ஊர்களுக்கு இன்று காலை நிலவரப்படி 50,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டதாக பல தரப்பிலுமிருந்து புகார்கள் எழுந்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது விமான போக்குவரத்துறை இந்த ஸ்ரீநகரிலிருந்து பல ஊர்களுக்கு இயக்கப்படும் விமானங்களுடைய கட்டணங்களை குறைக்கும்படி ஆலோசனை வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்ல, விமானத்திலே அதாவது விமான டிக்கெட்டுகளை ரத்து செய்யும் போதும் ரீஷெடியூல் செய்யும் போதும் அதற்கு கட்டணங்கள் வசூலிக்க கூடாது, அதனை குறைக்க வேண்டும் என்றும் விமான போக்குவரத்து துறை ஆலோசனை வழங்கி இருக்கிறது. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை ஜம்மு காஷ்மீருக்கு அதிக சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்திருந்ததாக அதாவது டிராவல் ஏஜென்சிகள் தெரிவிக்கின்றனர். இந்த கோடை காலத்தில் ஹோட்டல்களும் அதே போன்று பல்வேறு விமான நிறுவனங்களிலும் அதிகப்படியான வருவாய் இருந்ததாக கூறப்படுகிறது. தற்போது இந்த தீவிரவாத தாக்குதல் எதிரொலி காரணமாக காஷ்மீர் சென்ற பல சுற்றுலா பயணிகளும் தங்களுடைய பயணத்தை ரத்து செய்திருப்பதால் விமான கட்டணங்களை குறைக்க வேண்டும், அதிக விமானங்களை ஸ்ரீநகரிலிருந்து மும்பை, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு இயக்க வேண்டும் என்று தற்போது விமான போக்குவரத்துறை ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறது. ஸ்ரீநகரிலிருந்து இந்த உயிரிழந்தவர்களுடைய உடல்களும் ஏர் இந்தியா விமானம் மூலமாக கொண்டு வரப்படுகிறது. இது தவிர பயணிகளுக்கான ஏற்ப விமானங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் விமான போக்குவரத்து துறை தற்போது ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறது. திவ்யா.
காஷ்மீரில் ஸ்ரீநகரிலிருந்து கூடுதல் விமானங்களை இயக்க விமான நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.